வணக்கம் மக்களே. வேலூர் மற்றும் வேலூரை சுற்றி இருக்கக்கூடிய அழகான இடங்களை, இயற்கை எழில் கொஞ்சம் இடங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலூர்லேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய kanchanagiri மலை. இறைவனோட அருளும் இயற்கை அழகும் ஒரே இடத்துல கிடைக்கிறதும் அப்படின்னா அது kanchanagiri மலை தான். ஸோ இன்றைக்கி நம்ம அங்கே தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். இப்போ நான் நின்றுட்டு இருக்கிற இடமே வந்து பார்த்திங்கன்னா திருவலம் போகிறது, அதாவது வேலூர்லேருந்து திருவலம் போகிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு வழியில் தான் நின்றுட்டுருக்கிறேன். இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. எனக்கு ஒரு பக்கம் அழகான நன்னீர் போடக்கூடிய கால்வாய் ஒன்று, எனக்கு இடதுபுறத்தில் அப்படியே வந்து வயல்வெளி அறுவடைக்கு தயாராகிட்டு இருக்குது. நெல் இப்போ தான் பால் பிடிச்சிருக்கு. ஸோ அந்த நிலையில் செம்ம அழகாக இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து வயல் மட்டும்தான் இருக்குது. ஒரு பக்கம் பம்பு செட்டில் தண்ணி போயிட்டுருக்கு, சத்தம் கேட்குன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. ஸோ அப்படியே இந்த டேவை வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம போகிற வழியெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே kanchanagiri போயிட்டு அந்த இடங்களும் kanchanagiri பற்றின விஷயங்களும் அங்கே இருக்கக்கூடிய ஆலயம் சார்ந்த விஷயங்களையும் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். நான் நின்றுருக்கிற இடம் பாருங்கள், அப்படியே கேரளா வைப்பு கொடுக்குதுல்ல. ரெண்டு பக்கம் தென்னை மரம், ஒரு பக்கம் வயல், இன்னொரு பக்கம் கால்வாய்னு செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம். என் கூட நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க, வாங்க. இப்போ நம்ம காஞ்சனகிரிக்கு போகும்போது திருவலமில் இந்த இரும்பு பாலத்தை கடந்து தான் போகணும். இதை கடக்காமல் போகவே முடியாது. ஆனால் இதை கடந்து போகிற எத்தனை பேருக்கு இதோடைய ஆயுளும் அதோடைய வரலாறும் தெரியும் அப்படிங்கிறது தெரியலை. இந்த பாலத்தை வந்து ராஜேந்திரா இரும்பு பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களுடைய பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்படுது. இந்த பாலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்பாடி அடுத்த திருவலத்தில் பொன்னையாத்துக்கு குறுக்கில் வந்து கட்டப்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளாக தன்னோட உறுதித்தன்மையில் கம்பீரமாக உலகத்துக்கு வந்து காட்டிட்டு நிற்குது இந்த இரும்பு பாலம். நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் பொது பயன்பாட்டுக்காக இந்த பாலம் திறக்கப்படுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய என்ஜினியரிங்கை வந்து கம்ப்ளீட்டாக வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆச்சரியப்படுத்திட்டு இருக்கக்கூடிய விஷயந்தான் இந்த பாலம். கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய இந்த பாலத்தை கட்டுறதுக்கு பத்தாயிரம் டன் இரும்பு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கட்டுமான பணியில் ஆயிரத்தி இரநூறு தொழிலாளர்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இரும்பு தூண்கள் சட்டங்களை இணைப்பதற்கு ரெண்டு லட்சம் இரும்பு ஸ்க்ரூ வந்து பயன்படுத்தியிருக்காங்க இந்த பாலத்துக்காக. சென்னை மாகாணத்திலேயே ரொம்ப புதுமையாகவும் வித்தியாசமாகவும் ராஜேந்திர பாலம் இருக்கிறதுனால ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்கள், தெலுங்கு, கன்னடம், இந்தி திரைப்படங்களுக்கான கிளைமேக்ஸ் சண்டை காட்சிகள் பலவும் இந்த பாலத்தில் தான் எடுத்திருக்காங்க. பல முன்னணி நட்சத்திரங்களோட திரைப்படங்கள்லையும் இந்த பாலம் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. திருவலத்தோட அடையாளமே ராஜேந்திர பாலம் தான். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினிகாந்த், கமல்ஹாசன் தொடங்கி தனுஷ் வரைக்கும் பல முன்னணி ஸ்டாருங்களோட திரைப்பட காட்சிகள் எல்லாமே இந்த பாலத்தில் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. எம்ஜிஆர் நடித்து ஹிட் அடித்த ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு திரைப்படத்தில் இந்த பாலம் காட்டப்பட்டிருக்கும். ஸோ இப்படி ஒரு பெருமையான விஷயம் நம்ம ஊரில் இருக்கிறது வந்து ரொம்பவே நமக்கு வந்து பெருமையான ஒரு விஷயம் தான். இந்த மாதிரியான ஒரு இரும்பு பாலம் எண்பது ஆண்டு காலத்தை கடந்து இன்னமும் அதே உறுதித்தன்மையோடு நிற்கிறது அப்படிங்கிறது தெரியாதவங்களுக்கு இந்த தகவல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம தொடர்ந்து kanchanagiri பயணத்தை வந்து கண்டினியூ பண்ணுவோம், வாங்க. லாலாப்பேட்டில் இங்கே தான் ரைட் எடுக்கணும். ஸோ இப்போ ரைட் சைடு நம்ம போயிட்டுருக்கோம் உள்ள kanchanagiri நோக்கி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆகிடுவோம். Five to ten minutes. இங்கே போட்டிருக்கு பாருங்க, kanchanagiri கோயிலுக்கு செல்லும் வழி. இங்கேயும் போட்டிருக்கு. ஸோ இங்கே வரணும்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் வழி தெரியாமலாம் கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய ஒரு சூழலே வராது. ஏன் அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். Ranipet மாவட்டம் லாலாப்பேட் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து ரொம்ப ஈஸியாக இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்துட முடியும்.
இங்க பாருங்க, செமையாக இருக்கும். இந்த ரோடு வந்து என்னோடய ஃபேவரட். ஏன்னா ரெண்டு பக்கமும் வந்து நெல் போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே ஒரு குட்டி கர்வ் தான், ஒரு எஸ் கர்வ் தான். அப்படியே அதை தாண்டி போனான்னா உள்ள செமையாக இருக்கும். இங்கே வந்து இப்படியே நேராக போயிடக்கூடாது, லெஃப்ட் எடுக்கணும். எழுதியிருக்கு kanchanagiri கோயிலுக்கு செல்லும் வழி அப்படின்னு. எல்லாம் அவ்வளோதான், எல்லாம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ வந்து அந்த புல் எல்லாமே நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ப பழுப்பு நிறத்துக்கு வந்துருச்சு. வந்துட்டோம். இப்போது மேலே வந்துட்டோம். நாம் kanchanagiri மலையோட உச்சிக்கு வந்தாச்சு. எனக்கு வலதுபுறத்தில் கோயில் இருக்குது, பின்பக்கமாக சுயம்புலிங்கங்கள் வந்து இருக்குது. எனக்கு லெஃப்ட் சைடில் போனோம் அப்படின்னா அந்த மணி ஓசை எழுப்பக்கூடிய அந்த பாறை, அப்புறம் விளக்கேற்றும் பகுதி, இதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு ஒரு ஒரு விஷயமா போய் பார்ப்போம். இப்போ நம்ம kanchanagiri மலைக்கு வந்துட்டோம். இப்போ அப்படியே நம்ம பீக்குக்கு போகலாம். இந்த மலையோட உச்சி பகுதிக்கு நல்ல வியூ இருக்கும். அங்கேருந்து நம்ம சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஊர், மலைகள், இது எல்லாத்தையும் பார்க்க முடியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால கொஞ்சம் அப்படியே இந்த புற்கள்லாம் வந்து காய ஆரம்பிச்சிருச்சு, பழுப்பு நிறத்துக்கு மாறிடுச்சு இப்போவே. ஸோ நம்ம இந்த மலையோட நடுப்பகுதி, மையப்பகுதியில் போயிட்டு அங்கே எப்படி இருக்குது நமக்கு வியூ அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு அங்கே இருந்து இந்த kanchanagiri மலையை பற்றின கதைகளும் இந்த ஆலயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களும் தொடர்ந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
இதுதான் kanchanagiri மலையில் இருக்கக்கூடிய விளக்கேற்றுற அந்த பகுதி. கீழே வியூ பாருங்கள், ஊர். இவ்வளோ நேரம் இந்த kanchanagiri மலை இன்னைக்கு பிப்ரவரி மாதம் இந்த சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சுல்ல, ஸோ இந்த நிலமையில எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறம் ஜனவரி மாதம் நல்ல மழைக்கு பிறகு ஒரு நாள் இந்த மலை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பாருங்கள்.
இவ்வளோ நேரம் kanchanagiri மலையோட இயற்கை அழகை ரசிச்சிருப்போம். இப்போது இங்கே இருக்கக்கூடிய இறைவனை பற்றியும் இங்கே இருக்கக்கூடிய இந்த கோயிலினுடைய தல புராணத்தை பற்றின சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் கஞ்சன் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருந்திருக்கான். அந்த அசுரன் மிகப்பெரிய சிவபக்தன். அந்த பக்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சிவனை நினச்சி மனம் உருகி தவம் இருக்கிறான். நீண்ட நாட்களாக இந்த தவம் தொடருது. இந்த நீண்ட நாட்களான இந்த தவம் இருந்தும் கூட சிவபெருமான் வந்து அந்த கஞ்சனுங்கிற அரக்கனுக்கு வந்து காட்சி தரலை. நான் இத்தனை நாளாக தவம் இருக்கிறேனே, எனக்கு வந்து சிவபெருமான் வந்து காட்சி அளிக்கலையே அப்படின்னு சொல்லி சிவபெருமான் மேலே அந்த அசுரனுக்கு ஒரு கோபம் வருது. அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா, திருவலம்ல இருக்கக்கூடிய திருவலநாதருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக அர்ச்சகர் வந்து வராரு. அப்படி வரும்போது shivan மேலே இருக்கிற கோவத்துல, எனக்கு காட்சி கொடுக்காத சிவனுக்கு அபிஷேகம் பண்ண நீ தண்ணி எடுக்க வந்திருக்கிறியான்னு சொல்லி இந்த அசுரன் வந்து அந்த அர்ச்சகரை வந்து தாக்குறான். அப்படி தாக்குன விஷயம் வந்து சிவபெருமானுக்கு தெரிஞ்சு அவனை போய் வதம் பண்ணிடு அப்படின்னு சொல்லி நந்தி தேவர்கிட்ட சொல்றாரு. அப்போ நந்தி தேவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த அசுரனை வந்து பத்து துண்டுகளா வெட்டி வீசிடுறாரு. அப்படி அவருடைய உடல் பாகங்கள் எங்கெல்லாம் போய் விழுந்ததோ அந்த இடங்கள்லாம் இன்னைக்கு ஒரு ஒரு ஊரா வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. தெங்கால் அப்படின்ற இடம், அதாவது ஒரு கால் அந்த பகுதியில் விழுந்ததுனால அந்த இடம் வந்து தெங்கால் அப்படிங்கிறதாவும், வடகால் அப்படிங்கிற ஒரு இடமும், அவருடைய மணிக்கை வந்து ஒரு இடத்துல விழுறதுனால அந்த இடம் வந்து மணியம்பட்டு அப்படிங்கிற ஒரு இடமும், ஈரக்குலை விழுந்த இடத்துல வந்து அவரக்கரை அப்படிங்கிற பெயர்லையும் வந்து வருது. அவருடைய இதயம் விழுந்த இடம் வந்து லாலாப்பேட்டை அப்படிங்கிற மாதிரியான பெயரில் அழைக்கப்படுது. அதாவது இந்த kanchanagiri இருக்கக்கூடியது இந்த இடம் தான் வந்து அந்த லாலாப்பேட்டை. அவருடைய இதயம் விழுந்த இடம் வந்து இந்த லாலாப்பேட்டை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க. அதை தாண்டி அவருடைய தலை விழுந்த இடத்த வந்து சிகை ராஜபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய இடுப்பு விழுந்த இடம் வந்து குகையநல்லூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய மார்பு பகுதி விழுந்த இடம் மாவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊர்கள் எல்லாமே வேலூர், Ranipet இதை சுற்றி தான் இருக்குது. இதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய மணிப்பாறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்பவே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த மணியை வந்து தட்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு வெண்கல மணி சத்தம் வந்து நமக்கு கேட்கும். இது வந்து அந்த அசுரனுடைய கழுத்து பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து யூஸ்வலாக நம்ம இந்த தொண்டையில் தான் வந்து நமக்கு ஒலி எழுப்பக்கூடிய அந்த ஓக்கல் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த பாறையில் வந்து அந்த மணி சத்தம் எழுப்புறதுனால அந்த அசுரனுடைய தொண்டை பகுதி தான் வந்து அந்த பாறை, அங்கே இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையும் இருக்குது. ஆனால் இந்த பாறையில் வந்து சத்தம் வர்றதுக்கு பின்னாடியான ஒரு அறிவியல் காரணம் இருக்குது.
இதுதான் காஞ்சனகிரியில் இருக்கக்கூடிய மணி ஓசை எழுப்பக்கூடிய அந்த பாறை. இந்த பாறை பாருங்க, கேட்குதா? மெட்டாலிக் சவுண்ட் இருக்கும். இந்த கார்னரில் தான் வந்து ரொம்ப அதிகமாக வந்து மெட்டாலிக்கான சவுண்ட் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து தெரியுது. இப்போது இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்தல புராணத்தில் பார்த்தா மாதிரி அந்த கஞ்சன் அப்படிங்கிற அசுரனுடைய குரல் வளை பகுதி தான் இந்த பாறை அப்படிங்கிற மாதிரி ஸ்தல புராணத்தில் இருந்தது. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாறையில் இரும்பு அதிக அளவில் இருக்கிறதோடைய அதன் விளைவு தான் நமக்கு இதை தட்டும்போது இதில் வந்து இந்த மெட்டல் சவுண்டு வர்றதுக்கான ரீசன் இந்த இடம் தான். அது இதில் தட்டும்போது பாருங்கள் வரல. ஏன் அப்படின்னா இந்த பாறையில் அந்த அளவுக்கான இரும்பு வந்து கலக்க கிடையாது. இதோட கலவையில் இரும்பு அதிக அளவில் இருக்குது. இது வந்து ஒரு சாதாரண பாறை. இதுதான் இதோடைய வித்தியாசம். அதே மாதிரி பாறையினுடைய அடர்த்தி, அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுடைய அடர்த்தி அதிக அளவில் இருக்கும் போதும் இந்த மாதிரியான ஓசைகள் வந்து எழுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த மாதிரியான விஷயங்களை நேரில் வந்து பாருங்கள். ஏன் அப்படின்னா இது யூஸ்வலாக எல்லா மலையிலையும் எல்லா பாறைகள்லையும் வருமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இது நிஜமாலே வந்து ஒரு புவியியலாக ரொம்ப ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
கஞ்சன் வந்து தவம் இருந்ததால் அவன் பெயர்லேயே இந்த kanchanagiri அப்படின்னு அழைக்கப்படணும் அப்படிங்கிறதும், இந்த மலையில் வந்து பௌர்ணமி, சிவராத்திரி, கார்த்திகை தீபம் இந்த மாதிரியான நாட்கள் எல்லாமே விசேஷமாக கொண்டாடப்படுது. அதை தாண்டி ஒரு இயற்கை அழகும் இறைவனோட அருளும் ஒரு சேர கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த காஞ்சனகிரியோட ரொம்ப ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம், தனி சிறப்பு. இன்றைக்கி வீடியோவோட
எண்டுக்கு வந்தாச்சு. இந்த kanchanagiri ட்ரிப்பில் இந்த kanchanagiri மலை எவ்வளோ அழகாக இருக்கும், எவ்வளோ பெருசாக இருக்கும், மழைக்காலங்களில் எப்படி இருக்கும், அது இப்போ வெயில் காலத்தில் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பார்த்தோம். அதுக்கும் மேலே மேலே இருக்கக்கூடிய அந்த கோயில் பற்றின ஸ்தல புராணங்கள் பார்த்தோம். எப்படி அந்த கோயில் உருவாச்சுங்கிற விஷயங்களை பார்த்தோம். வித்தியாசமாக பாறையில் வந்து பெல்லுடைய சத்தம் கேட்குது. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நீங்களும் இந்த இடத்துக்கு இது வரைக்கும் வரலை அப்படின்னா வாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி நம்ம பார்த்த விஷயங்களில் எது ரொம்ப ஃபேவரேட் அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ வேறு ஒரு இடத்துல வேறு ஒரு பயணத்தில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Vijay from Vellore Vision.
This video is sponsored by Green F X Media. இனி உங்கள் நிறுவனத்தின் விளம்பரங்கள் உங்கள் அடையாளமாக மாறட்டும். உங்கள் நிறுவனம் போலவே உங்கள் விளம்பரமும் தரமானதாக இருக்க உடனே அணுகவும் Green F X Media. Green F X Media, வேலூரின் number one multimedia training center. Course details: இங்கு basic computer graphics designing, three D animation and visual effects இது போன்ற கணினி படிப்புகளை கற்றுக் கொடுக்கிறோம். இன்டர்ன்ஷிப் மூலமாக வேலைவாய்ப்பு பெற உடனே அணுகவும் Green F X Media.